வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, மங்கள வெள்ளிக்கிழமையில் உன் அப்பன் இந்த திருச்செந்தூர் கந்தன் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான ஒரு ரகசியத்தை சொல்ல நினைக்கின்றேன். என்னவென்று கேட்டால் என் பிள்ளை, நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன் அப்பன் இந்த கந்தன் உடனிருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நமக்கு நடப்பது எல்லாம் என்னவென்றும் நாம் தேடி வருவது என்னவென்றும் யோசித்து கொண்டிருக்கும் நேரங்களில் நம்மை சுற்றி பல மனிதர்களும் பல விஷயங்களை நடத்தி முடித்து விடுகிறார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சுறுசுறுப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருப்பதை விட தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கான விஷயங்களை தான் பெற வேண்டும் என்று நினைப்பதுதான் ஒருவரால் ஒரு செயலை சட்டென்று முடித்து விடுவதற்கு முக்கியமான காரணமும் கூட. என்ன நடக்கும் என்பதனையும் இனி நினைத்து என் பிள்ளை கலங்காமல் உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் முழு தெளிவோடு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் கந்தன் இருக்கும் இந்த நேரத்தை விட்டுவிடாமல் உன் வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் தொலைத்து விடாமல் உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை மறக்காதே. தேவையில்லாத விஷயங்கள் பல உன்னை தொடர்ந்து வர தொடங்கும் பொழுதெல்லாம் இதையெல்லாம் கடந்து நீ பேரானந்தம் கொள்ளக்கூடிய ஒரு நேரம் உனக்கு நிச்சயமாக இருக்கும் என்றால் அந்த இடத்தில் உன் வெற்றியும் அங்கே உறுதிப்படுத்தப்படும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அந்த இடத்தில் உனக்கான ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் கந்தனின் அன்பு உனக்கு எப்பொழுதும் மனநிறைவோடு கிடைத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த கந்தனின் அன்பு உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் அன்பு, உனக்கான மாற்றங்களை உன் கைகளில் கொடுக்கும் அன்பு. எதை எதையும் தாண்டி என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு அத்தனையையும் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. காலம் ஒவ்வொன்றிற்குமான பலனையும் ஒவ்வொன்றிற்குமான பரிசையும் கொடுக்கும். நீ எதையெல்லாம் கடந்து வாழ நினைக்கிறாயோ அதையெல்லாம் கடந்து நிச்சயமாக உன்னால் வாழ்ந்திட முடியும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
தேவைப்படாத பல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்று நினைத்து நீ கலங்காதே. இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன் முன்னால் நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் உனக்கு உருவாக்கி கொடுப்பதும் நிச்சயமாக இனி நீ உன் கண்களாலேயே கண்டுகொள்வாய். உனக்காக நான் சொல்லித்தரக்கூடிய இந்த பாடங்கள் இனி எப்பொழுதும் உன்னை நல்ல மாற்றத்திற்குள் கொண்டு வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் இனி கண்கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. யாரையும் எதிலும் என் பிள்ளை தள்ளிவிட வேண்டும் என்ற அவசியமும் உனக்கில்லை. உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ கொஞ்சம் கவனித்து விட்டாயானால் அதன் பிறகு உன்னை தேடி வருவது எல்லாமுமே உனக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும். உன்னை தேடி வரும் இந்த ஆச்சரியங்களும் அதிர்ஷ்டங்களும் உனக்கு என்னவென்று நிச்சயமாகவே புரிந்துவிடும் என்பதனை மறக்காதே. யாரையும் எதையும் நினைத்து வருந்தாதே. கந்தன் இந்த வெள்ளிக்கிழமையில் உன் இல்லம் தேடி வந்துவிட்ட பிறகு உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்காமல் நான் எங்கும் செல்ல முடியாது. உன்னை தேடி வரக்கூடிய உண்மைகளை உன்னிடத்தில் இருந்து என்னால் ஒருபோதும் மறைக்கவும் முடியாது. இருப்பது நல்லதற்காகத்தான், நான் வருவதும் உன்னுடைய நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். எதிலுமே நாம் கடந்து வந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை எப்பொழுதும் கடந்து வரச் சொல்லும் என்பதனை புரிந்து கொண்டு கந்தன் சொல்லும் சொல் உன் வாழ்க்கைக்கானது என்பதனை நீ நிலையாக உணர்ந்து கொண்டு நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். கந்தனுக்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வரக்கூடிய மனநிலை என்னவென்று உணர்ந்த பிறகு உனக்கான நேரங்களில் எல்லாவற்றையும் சரியாகவே சொல்லும் இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் என்பதனை மறக்காதே. கந்தன் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடிகளையும் நீ விட்டு விடாதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் என்னுடைய ஆணைப்படி உனக்கு எல்லாமுமே இனி தெளிவாகவே நடக்கும் என்பதில் நீ கவனத்தோடு இருந்து விட்டால் அது போதும். கலங்கிடாத உள்ளம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிறைவாக தேவை என்பதுதானே உண்மை. நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு பல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நொடிகளில் உனக்கு வெற்றியும் உறுதியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவில்லாத விஷயங்களை எல்லாம் இனிமேல் உன் மனதிற்குள் வைத்து தவறான முடிவுகளை நீ எடுத்து விடுவதை விட எந்த நிலையிலும் நாம் யோசிக்கின்ற விஷயங்களின் மீது நாம் கவனம் கொண்டு நல்லபடியாக இருந்தால் அது போதும். நாம் எதிர்பார்த்தது எல்லாமும் நமக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நாம் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் நிச்சயமாக இருக்கிறோம் என்றால் எல்லாமுமே இனி உனக்கு நியாயமானதாகவே தோன்றும் என்பதனை நீ மறக்காதே. நல்லதை உருவாக்கும் இந்த காலம் உனக்கு வெற்றியை உணர்த்தும் காலம் என்பதனை நீ மறக்காதே. வெற்றியை மேலும் மேலும் உனக்கு உணர்த்துச் சொல்லும் காலம் இது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபட உணர்த்தி கொடுக்கும் இந்த காலத்தை எப்பொழுதும் என் பிள்ளை நீ விட்டுவிடாது. முன்னின்று ஒவ்வொன்றையும் நீ பெற்று கொண்டாயானால் அது போதுமல்லவா? கந்தனுக்கு தெரியும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று. இந்த கந்தனுக்கு தெரியும் என் பிள்ளை வாழ்க்கையில் எதை எதிர்பார்த்து நிற்கிறது என்று. அதனால் உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நான் உனக்கே உனக்கென சரியாக சொல்லிக் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல உன்னையும் நீ மாற்றிக்கொள். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகளில் உனக்கு வெற்றி கிடைக்குமா இல்லையா என்ற கலக்கம் வேண்டாம். உனக்கு நடப்பதையெல்லாம் இனிமேல் எண்ணி நீ கலங்க வேண்டாம். நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதுமாக என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்கள் நடக்கும். கந்தன் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டிய ரகசியம் என்ன தெரியுமா? இந்த கந்தன் உன்னிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம் என்ன தெரியுமா? நான் உனக்கு ஒன்றை சொல்கிறேன், நீ எனக்கு ஒன்றை சொல். என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற திறமை மிக பெரிய அளவில் வெற்றியை கொடுக்க முடிவு செய்திருக்கின்ற இந்த நேரம் உன்னால் முடியாத பல காரியங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்தேறி இருக்கிறது என்பதுதான் உண்மை. எதுவெல்லாம் உன்னால் முடியாதோ அந்த விஷயங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து உன்னால் முடியக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் இப்பொழுது நல்லதொரு புரிதலுக்கு வந்துவிட்டது. அதனால் இனி நீ என்ன செய்கிறாலும் எந்த விஷயத்தை செய்தாலும் முடியாது என்று ஒருபோதும் உன்னால் பின்வாங்கிவிட முடியாது. நீ நினைத்தால் அத்தனையையும் சாதிக்க முடியும் என்பதனை மறக்காதே. நீ நினைத்தால் அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிலும் ஒரு துளியளவும் என் குழந்தை நீ பின்வாங்காமல் முன்னேறிக் கொண்டே இரு. உனக்கு நான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பது போல பல ஆச்சரியங்களையும் உனக்கென நான் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய்.
என்ன சொன்னாலும் எது நடந்தாலும் இனி உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறப்போகும் அந்த தருணங்களை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி எதற்கும் அஞ்சாமல் எதற்கும் கலங்காமல் என் பிள்ளை புரிதலோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. சுற்றி இருப்பவர்கள் சொல்வது எல்லாம் பொய். முதலில் நீ எனக்கு சொல்ல வேண்டிய ரகசியம் என்ன தெரியுமா? எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் அதை என் பிள்ளை தாங்கிக் கொள்கிறாய் அல்லவா? இந்த மன வலிமை உனக்கு எப்படி வந்தது என்றுதான் உன் அப்பன் கேட்கின்றேன். இவ்வாறாக பல ரகசியங்களும் பல சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை நான் அறிவேன். எல்லாவற்றையும் தாண்டி நீ பெருமகிழ்ச்சியோடு வாழத்தான் வேண்டும் என்பதனையும் நான் அறிவேன். எதற்கும் கலங்காதிரு. உன்னை தேடி வரும் வெற்றி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக உன்னை உருவெடுத்து வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எப்பொழுதும் போல வெற்றியை ஆச்சரியப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.